இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா பூமிக்கடியில் அமைக்கப்பட்ட ஈரானின் போர்டோ அணுசக்தி மையங்களை பி டூ பாம்பர்ஸ் போர் விமானங்கள் மூலம் G B U fifty seven என்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி அழித்தது. மொத்தம் பதினான்கு குண்டுகளை கொண்டு அமெரிக்கா அந்த அணுசக்தி மையங்கள் மீது ஈரானுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. நம் நாடும் பங்கர் பஸ்டர் ஏவுகணையை தயாரிக்கும் பணியில் ஈடுபட உள்ளது. இது அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டை விட பல மடங்கு ஆபத்தானது என்ற பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுக்கு நிகராக நம் நாடும் பங்கர் பஸ்டர் ஏவுகணையை தயாரிக்கும் பணியை தொடங்கியுள்ளது. இது அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளை வாய்ப்பிழக்க வைத்திருக்கிறது. அதாவது நம் நாட்டிடம் ஏற்கனவே கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி ஃபைவ் ஏவுகணை உள்ளது. இந்த ஏவுகணையை மத்திய பாதுகாப்புத்துறையின் நிறுவனமான டி ஆர் டி ஓ தயாரித்திருந்தது. இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையில் சில மாற்றங்கள் செய்து அக்னி ஃபைவ் பங்கர் பஸ்டர் ஏவுகணையை தயாரிக்கும் பணியை டி ஆர் டி ஓ தொடங்கியுள்ளது. இதன் மூலம் எளிமையாக இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இலக்கை நோக்கி அந்த ஏவுகணையை அனுப்பி வைக்க முடியும். அது மட்டுமின்றி அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டு பதிமூன்றாயிரம் கிலோ எடை கொண்டது. அதில் மூவாயிரம் கிலோ மட்டுமே வெடிபொருள் இருக்கும். ஆனால் நம் நாடு தயாரிக்கும் பங்கர் பஸ்டர் ஏவுகணையில் வெடிபொருள் மட்டுமே ஏழாயிரத்து ஐநூறு கிலோ இருக்கும். எனவே அமெரிக்காவின் பங்கர் பஸ்டரை விட நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை பெருத்த சேதத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கும் கான்கிரீட் பில்டிங், பாதாள அறை என எதுவாக இருந்தாலும் கூட எண்பது முதல் நூறு மீட்டர், அதாவது சுமார் இருநூற்று அறுபத்தி நான்கு அடி முதல் முன்னூற்று இருபத்தி எட்டு அடி ஆழம் வரை நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை முதலில் செல்லும். அதன் பிறகுதான் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறும். இதன் மூலம் தரையின் மேல் பகுதியிலிருந்து பூமிக்கடியில் எண்பது முதல் நூறு மீட்டர் ஆழம் வரையிலான அனைத்து கட்டமைப்புகளும் சல்லி சல்லியாக நொறுங்கிவிடும். இந்த ஊடுருவல் தூரம் அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளுக்கு இருநூறு அடி என்ற அளவில் மட்டுமே உள்ளது. ஆனால் நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணைக்கு முன்னூற்று இருபத்தி எட்டு அடி என்ற அளவு உள்ளது. இருப்பினும் அதிகப்படியான வெடிபொருட்களை நம் பங்கர் பஸ்டர் ஏவுகணை எடுத்துச் செல்லும் என்பதால் இது அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளை விட பேரழிவை தரும் ஆயுதமாக இருக்கும் என்கின்றனர் நிபுணர்கள். மேலும் பொதுவாக அக்னி ஃபைவ் ஏவுகணை ஏழாயிரம் கிலோமீட்டர் வரை பறந்து சென்று தாக்கும். ஆனால் இப்போது நாம் தயாரிக்கும் இந்த அக்னி ஃபைவ் பங்கர் பஸ்டர் ஏவுகணை இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே செல்லும். அதிகப்படியான எடை மற்றும் பூமிக்கடியில் நுழைந்து தாக்க வேண்டும் என்பதால் அதன் ரேஞ்ச் குறைக்கப்பட உள்ளது. இருப்பினும் இந்த இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் என்பது நம் நாட்டின் அண்டை நாடுகளை பதம் பார்க்க போதுமானதாகும். இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி நம்மை சீண்டும் சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளை குறிவைத்து அடிக்க முடியும். இது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. அசுர வேகத்தில் பறந்து அடிக்கும். ஒலியை விட எட்டு முதல் இருபது மடங்கு வேகத்தில் சென்று தாக்கக்கூடியது. அதாவது மணிக்கு தொள்ளாயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் வேகம் முதல் இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வேகம் வரை சென்று எதிரிகளின் பாதாள இலக்குகளை சிதைத்துவிடும். இவ்வளவு வேகத்தில் பறப்பதால் இதை இடைமறிப்பது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமானது. இதனால் அக்னி ஃபைவ் bunkerbuster ஏவுகணை என்பது நம் நாட்டின் பாதுகாப்பு துறையில் மிகவும் முக்கியமான ஆயுதமாக மாறும் என்பதில் சந்தேகம் வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.